சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே நடந்து சென்று கொண்டிருந்த செவிலியரிடம் மது போதையில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக துணி வியாபாரி சண்முகநாதன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சென்னை தண்டையார்பேட்டையில் வீட்டில் தனியாக இருந்த கல்லூரி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு அளித்ததாக புகார் எழுந்திருக்கிறது.
தஞ்சாவூரில் பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இளைஞர் போக்சோ சட்டத்தில் சிக்கினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னக்கொள்ளியூர் கிராமத்தில் மூதாட்டியை கொலை செய்து தங்க கம்மல் மற்றும் பணத்தை கொள்ளையடித்த இளைஞரை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர்.
கோவை வெள்ளலூர் பேருந்து நிலையத்தில் கண்டெடுக்கப்பட்ட ஆண் சடலம் கொலை என்பது தெரிய வந்திருக்கிறது. நெல்லையில் மேலும் ஒரு இடத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டுள்ள சம்பவத்தால் பரபரப்பு நிலவுகிறது. மேலும் ஒரு இடத்திலும் இந்த பெட்ரோல் குண்டானது வீசப்பட்டிருக்கிறது.